sabarimalaiக்கு செல்லும் ஐயப்பமார்கள் நீல நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் ஆடைகளை அணிகிறார்களே, அதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய அதாவது விளக்கங்களை சொல்லி இருப்பார்கள். அதாவது அந்த sabarimala சாஸ்தாவினுடைய தேவதைகளாக, அவருக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய தேவதைகளாக அந்த கருப்பண்ண சுவாமி மற்றும் கருப்பாயி போன்ற தேவதைகளை சொல்லி இருப்பார்கள். இவர்களுடைய ஆடை கருப்பு என்பதால் அவர்களை பின்பற்றி நாமும் அந்த ஆடைகளை அணிந்து செல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்லி இருப்பா. இது போக இன்னும் பிராக்டிக்கலா ஒரு சில பேர் எப்படி சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னா, அந்த வனாந்திர பகுதியை கடக்கும் பொழுது அந்த காட்டு யானைகள் என்பது அங்கே நிறைய இருக்கும், அதுபோக மிருகங்கள் என்பது அதிகமாக இருக்கும். இந்த மிருகங்களை எல்லாவற்றையும் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கருப்பு ஆடை என்பது துணை நிற்கும். வெள்ளை ஆடைகளை காணும் பொழுது அந்த யானைகள்லாம் ரொம்ப மிரண்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில காரணங்களை சொல்லி வைத்திருப்பார்கள். இன்னும் நிறைய பேர் பார்த்தோம்னா எப்படி காரணத்தை சொல்லுவான்னு பார்த்தோம்னா, கருப்பு என்கின்ற நிறமானது அந்த குளிரை தாங்க வல்லது, வெப்பத்தினையும் தாங்க வல்லது, இந்த பனியையும் தாங்க வல்லது. இந்த வெப்பம், பனி, குளிர் போன்ற அந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது இந்த கருப்பு ஆடை என்பதால் இந்த கருப்பு நிறத்தையும் நீல நிறத்தை ஆடைகளையும் அணிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். இவை எல்லாவற்றையும் விட அடிப்படையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கருப்பு அப்படிங்கிற ஒரு யூனிஃபார்ம், அதாவது நீல நிற ஆடைன்னு எடுத்துக்கலாமே, அந்த நீல நிறத்தினுடைய ஒரு அடர்த்தியான நிறம்தான் கருமை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த நீல நிறம் என்பது சனிக்கு உரியது அப்படின்னு சொல்றோம். இந்த சனிக்கு உரியது, சனி கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட இங்க என்ன ஒரு பேசிக்கான விஷயம்னு சொன்னா, தொண்டர்களினுடைய ஒரு யூனிஃபார்மாக பார்க்கப்படுகிறது. அடிப்படை தொண்டன் இருக்கிறார் அல்லவா, அதாவது எல்லாவற்றையும் துறந்து நான் உன்னையே முற்றிலும் சரணடைந்திருக்கிறேன் என்பவர் எவர் ஒருவர் இருக்கிறாரோ அவர்களுடைய யூனிஃபார்மாக, அவர்களுக்குரிய ஆடையாக இந்த நீல நிற ஆடையை சொல்கிறார்கள். ஆக இந்த நீல நிற ஆடையை அணிந்து கொள்ளும் பொழுது, அதுவும் எப்படி sabarimalaiக்கு மாலை அணிந்து கொண்டு ஐயனே நான் உன்னையே சரணடைந்து விட்டேன் என்ற எண்ணத்தோடு, அப்படியே யோசிச்சு பாருங்களேன், எப்படி கோஷம் வந்தாலும் ஐயப்பனுக்குரிய ஒரு கோஷம் என்னன்னு பார்த்தோம்னா சரண கோஷம் மட்டும்தானே. சுவாமியே சரணமையப்பா என்றுதான் சொல்வார்கள். எல்லா இடத்திலேயுமே எப்படி ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலும் அங்கே முடிக்கும் பொழுது பார்த்தோம்னா சரணமையப்பா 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 என்றுதானே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நான் உன்னையே முற்றிலும் சரணடைந்து விட்டேன், உன்னையன்றி எனக்கு வேறு யாருமே இல்லை என்கின்ற அந்த எண்ணத்தை இந்த பக்தர்கள் வளர்த்து கொண்டிருப்பதால் தான் தங்களுக்குரிய ஆடையாக இப்படி நீல நிற ஆடையையும் அந்த கருமை நிற ஆடையையும் அணிந்து கொள்கிறார்கள். அந்த ஆடைகளை அணிந்து கொள்ளும் பொழுது மனமும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுகிறது. மனதிலிருந்து வெளிநோக்கி வேறு சிந்தனைகளே செல்வதில்லை அப்படிங்கிற அந்த உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இங்க என்ன நினைச்சுக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கருமை மற்றும் நீல நிற ஆடைகளை மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும் என்று ஒரு தவறான எண்ணத்தையும் வளர்த்து கொள்கிறோம். அதுபோல் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வெண்மை நிற ஆடையையும் அணிந்து கொண்டு செல்ல முடியும். ஏன்னு சொன்னோம்னா, அந்த sabarimalai யில பார்த்தோம்னா அந்த மேல் சாந்தி இருக்கா இல்லையா, அந்த நம்பூதிரிகள்லாம் பூஜை பண்றா இல்லையா, அவெல்லாம் பார்த்தோம்னா வெள்ளை நிற ஆடையைத்தான் அணிந்து கொண்டிருப்பார்கள். இது போக அந்த கேரளத்து மக்களும் கூட வெள்ளை நிற ஆடையை அணிந்து கொண்டு தலையிலே இருமுடி கூட அந்த வெள்ளை நிற பைகளை வைத்துக் கொண்டு கூட செல்வார்கள். அதுபோல செல்பவர்களும் இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறோம். அதே மாதிரி அந்த காவி உடைன்னு சொல்றா இல்லையா, இந்த காவி உடையையும் அணிந்து கொண்டு செல்பவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த காவி உடையை அணிந்து கொண்டிருப்பவர்கள் பார்த்தோம்னா, நாங்கள் எல்லாவற்றையும் துறந்து விட்டு உன்னை மட்டுமே மனதிலே கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தினை வைத்திருப்பார்கள். வெள்ளை நிற ஆடையை உடையவர்கள் பார்த்தோம்னா, அவர்கள் நாங்கள் ஏற்கனவே இது எல்லாத்தையும் கடந்துட்டோம், எங்களுக்கு நீ மட்டும்தான், எங்களுடைய உள்ளமானது தூய்மையாக இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு அந்த வெள்ளை நிற ஆடையையும் அணிந்து கொண்டு sabarimalaiக்கு வருபவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த கருப்பு நிறமும் இந்த நீல நிறமும் எதனை குறிக்கிறதுன்னு சொன்னா, நான் உன்னையே முற்றிலும் சரணடைந்து விட்டேன், உன்னை தவிர எனக்கு வேறு கதியே இல்லை என்று எந்த ஒரு தொண்டன் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறானோ அவனுக்குரிய ஒரு யூனிஃபார்மாகத்தான் இந்த கருப்பு நிறத்தையும் நீல நிறத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு இறைவனை தரிசிக்கும் பொழுது நம்முடைய மனமானது ஒருமுகப்படுகிறது. அங்கே சுவாமியையே முழுமையாக சரணடைந்து அதற்குரிய பலனையும் பெறுகிறோம் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.